தவிர்க்க முடியாத உணவுப் பொருளாக இருக்கும் உருளைக்கிழங்கால் கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் அதிகமாக உண்பதால் உண்டாகிற பாதிப்புகள் பற்றியும் விரிவாக பார்க்கலாம். அப்படி என்னதான் இருக்கிறது உருளைக்கிழங்கில்? உருளைக்கிழங்கு ஆரோக்கியமான ஓர் உணவு. இதில் carbohydrate, starch, vitamin C, vitamin B6, vitamin A, potassium, manganese, phosphorus, folic acid, calcium, phytochemicals, copper, niacin ஆகியவை உள்ளன. இந்த உருளைக்கிழங்கின் பயன்கள் என்ன என்றால், இதில் நார்ச்சத்துகள் அதிகமாக இருப்பதால் மலச்சிக்கலை தடுக்கும். உருளைக்கிழங்கில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதோடு மாரடைப்பு வருவதையும் தடுக்கும். ஸ்டார்ச் உடலுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும். இதிலுள்ள வைட்டமின் B6 மன வளர்ச்சிக்கு அதிக அளவில் உதவும். வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தி, சரும ஆரோக்கியம் ஆகியவற்றுக்கு உதவி செய்யும். நாம் காய்கறிகளை உண்பதே அதிலுள்ள நார்ச்சத்துகளுக்காகத்தான். அதனால் உருளைக்கிழங்கை தோலுடன் சமைத்துத்தான் உண்ண வேண்டும். தோலை எடுத்துவிட்டு சாப்பிட்டால் அதிலுள்ள நார்ச்சத்துக்கள் நமக்கு கிடைக்காது. எனவே உருளைக்கிழங்கை நன்றாக வேக வைத்து குறைந்த அளவு எண்ணெய் சேர்த்து குறைவான வெப்பநிலையில் தாளித்து உண்ணலாம். அதிகமான வெப்பநிலையில் அதிகமான எண்ணெயில் வறுத்து அல்லது ரோஸ்ட் செய்து உருளைக்கிழங்கை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் அதிலுள்ள அக்ரிலமைட்ஸ் என்னும் நச்சு வெளிப்படும். இது புற்றுநோய் உருவாவதற்கு காரணமாக அமைந்துவிடும். மேலும் இதிலுள்ள கிளைகோ ஆல்கலாய்ட்ஸ் என்னும் நச்சு இதிலிருந்து வெளிப்படுவதால் உருளைக்கிழங்கை உண்ணும்போது நரம்பியல் கோளாறுகள், வாந்தி, வயிற்றுப்போக்கு, குறைந்த இரத்த அழுத்தம் ஆகியவை உண்டாகும். முக்கியமாக உருளைக்கிழங்கில் கிளைசமிக் இண்டெக்ஸ் மிக அதிகம். எனவே சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். ஆனால் அவர்களின் உடலில் உள்ள கிளைசமிக்கின் அளவு மிதமாக இருந்தால் அளவாக உண்ணலாம். அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக உண்ணக்கூடாது. வாய்வு பிரச்சனை உள்ளவர்கள், வாதம், மூலநோய் உள்ளவர்கள், சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் உண்ணவே கூடாது. உடல் பருமன் உள்ளவர்கள் தொடர்ச்சியாக உண்ணக்கூடாது. ஆரோக்கியமான முறையில் அளவாக சாப்பிடும் பட்சத்தில் உருளைக்கிழங்கு அருமையான ஒரு உணவு. அதை எப்படியெல்லாம் சாப்பிடலாம் என்று ஊட்டச்சத்து நிபுணர் மீனாட்சி பஜாஜிடம் கேட்டோம். அவர் கூறுகையில், ஒரு கப் சாதத்தை தவிர்த்துவிட்டு அதற்கு பதிலாக ஒரு கப் உருளைக்கிழங்கை வேக வைத்து குறைவான எண்ணெயில் சமைத்து உண்ண வேண்டும். இதனுடன் எலுமிச்சை பழச்சாறு கலந்து கொள்ள வேண்டும். உருளைக்கிழங்கை அதிகமான தக்காளி, வெங்காயத்துடன் சமைத்து சாப்பிட வேண்டும். பூரி, பரோட்டாவுடன் உருளைக்கிழங்கு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பிரஷர் குக்கரில் வேக வைத்து சாப்பிடக்கூடாது. தாளித்த உருளைக்கிழங்கை உண்பது நல்லது. மேலும் குழந்தை பிறந்த 6 மாதங்கள் கழித்து உணவு ஊட்ட ஆரம்பிக்கும் போது முதலில் உருளைக்கிழங்கையே கொடுக்க வேண்டும். இது மற்ற காய்கறிகளை விட நல்லது. ஏனெனில் மற்ற உணவுகளை உண்ண அவர்களுக்கு சிரமமாக இருக்கும். உருளைக்கிழங்கை நன்றாக வேக வைத்து மசித்து கொடுக்கும் போது குழந்தைகளால் எளிதாக உண்ண முடியும். குழந்தைகளுக்கு கார்போஹைட்ரேட் அவசியம். இதில் கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ளது. மேலும் குழந்தைகளுக்கு எளிதாக செரிமானமாகும். இது குழந்தைகளின் இரத்த சர்க்கரையின் அளவை அதிகரிப்பதோடு அவர்களின் வளர்ச்சியையும் அதிகரிக்கச் செய்யும்.
மேலும் வயிறு நிறைந்த உணர்வை தருவதால் குழந்தைகள் தூக்கத்தில் பசியால் அழாமல் இருப்பார்கள். 100 கிராம் உருளைக்கிழங்கில் 26 மில்லிகிராம் வைட்டமின் சி உள்ளது. ஒரு நாளைக்கு 40 மில்லிகிராம் வைட்டமின் சி தான் குழந்தைகளுக்கு தேவை. அதில் பாதி இதிலேயே கிடைத்துவிடும். உருளைக்கிழங்கை உணவாக மட்டும் இல்லாமல் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாகவும் பயன்படுத்தலாம். தினமும் உருளைக்கிழங்கு சாற்றில் முகம் கழுவி வர முகம் பளபளப்படையும். தோல் சுருக்கம் மற்றும் வேனல் கட்டிக்கு உருளைக்கிழங்கு சாறு மிகச்சிறந்த மருந்து. தொண்டை வலியால் அவதிப்படுபவர்கள் உருளைக்கிழங்கை துண்டுகளாக நறுக்கி அதை ஒரு பாக்கெட்டில் அடைத்து ஒத்தடம் கொடுத்து வந்தால் தொண்டை வலி நீங்கும். இன்று உலகம் முழுவதும் ரொட்டியிலிருந்து ஒயின் வரை தவிர்க்க முடியாத ஒரு மூலப்பொருள் உருளைக்கிழங்கு மட்டுமே. இருந்தாலும் அதை எப்போது தவிர்க்க வேண்டும், யார் எவ்வளவு உண்ண வேண்டும் என்ற வரையறை இருக்கிறது. அதை சரியாக பின்பற்றினால் ஆரோக்கியமாக வாழலாம். உலகின் பல்வேறு இராணுவங்களில் படை வீரர்களுக்கு கொடுக்கப்படும் மிக முக்கிய உணவாக உருளைக்கிழங்கு இருக்கிறது என்பது ஒரு ஆச்சரியமான உண்மை. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.